Abhishek Annamalai channel நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்துக்கான புத்தாண்டு ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வருடம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் சந்தோஷமான அனுபவங்கள், சுக அனுபவங்கள், வளர்ச்சி பணிகளில் ஈடுபடும் அனுபவங்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையோடு இந்த பலன்களை ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னாடி, இந்த பலன்களை சொல்றதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தினுடைய கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகளை பார்க்க போகிறோம். எதுக்கு இது தெரியணும் அப்படின்னா, இந்த பெயர்ச்சிகளை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். ஏன்னா அந்த டியூரேஷன் அதுக்கேற்ற மாதிரி தான் மாறுபடும். ஸோ இந்த வருஷ ஆரம்பத்தில் சந்திரன், அதாவது மனோகாரகன் சந்திரன், ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பலன்களை கொடுக்கும். அந்த பலன்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறது யாருன்னு கேட்டால், அதாவது போஸ்ட் மாஸ்டர் வேலை பார்க்கறது யாருன்னு கேட்டால் இந்த சந்திரன் தான். ஸோ அந்த சந்திரன் இந்த வருஷம் ஆரம்பத்தில் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் தன் பயணத்தை துவக்கிறாரு. சந்தோஷமான அனுபவங்களை தரக்கூடிய வகையில். ஸோ சந்திரன், மனோகாரகன் சந்திரன், காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காம் வீட்டு அதிபதியான சுகஸ்தானாதிபதியான சந்திரன் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால இந்த வருஷத்துல கஷ்டங்கள் குறைவாக சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில இருக்கும் ஆண்டாக அமைந்திடும். இதுதான் பொதுவான பலன். சிம்பிளா ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் ரிஷப ராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. குரு க மிதுன ராசியில இருக்காரு. சிம்ம ராசியில கேது சஞ்சாரம் பண்றாரு. தனுசு ராசியில சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை. இந்த நான்கு கிரகங்களுக்கு குருவின் ஏழாம் பார்வை இருக்கு. ஆஹ் கும்பராசியில ராகு இருக்காரு. மீன ராசியில சனி இருக்காரு. சனியுடைய தசம பார்வை சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கைக்கு இருக்கு. ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த வருஷம் ரொம்ப சூப்பரான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த வருஷத்துல ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தா ரெண்டு கிரக பெயர்ச்சி இருக்கு. ஒன்று வந்து மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி. குரு பகவான் மிதுன ராசியில இருக்காரு. வருகின்ற ஜூன் ஒன்னாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்னாம் தேதி அன்னைக்கு இரவு பதினோரு மணிக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைகிறார். பொதுவாக இந்த காலபுருஷ தத்துவமான மேஷ லக்னத்திலிருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியான குரு உச்சமடைவது ஆல்மோஸ்ட் கெடுபலன்கள் இல்லாத ஆண்டாக அமைந்திட அவர் உதவிகரமாக இருப்பார். ஸோ ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் மே மாதம் முடிய ஒரு பலன், மே மாதத்துக்கு மேலே மற்றொரு சுப பலனை தரக்கூடிய வகையில் இருப்பார்.
இது ஃபர்ஸ்ட் பெயர்ச்சி. ரெண்டாவது பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஐந்து ஆறாம் தேதி அன்று, டிசம்பர் ஆறாம் தேதி அன்று ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. இந்த ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு மகர ராசிக்கு, கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கேது சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய இரண்டாவது பெயர்ச்சி. இந்த இரண்டு பெயர்ச்சிகளும் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருக்காங்க. குறிப்பாக குழந்தைகள் சுபிக்ஷம் அடையக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த விஸ்வாவசு வருஷ பலன் சொல்லும்போது குழந்தைகளுக்கு பாதிப்புகள் வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த வருஷம் பராபவ வருஷம், பிரபா பராபவ வருஷம் வந்து ஏப்ரல் மாதம் துவங்கிறது. அது வரைக்கும் கொஞ்சம் குழந்தைகளை பாதுகாப்பாக பார்த்துக்கிறது நல்லது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும் நல்ல பலன் தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா குரு சாதகமாக இருக்கார். பூர்ண சுபர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கெடுபலன்கள் குறைவாக இருக்கும், நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதில் நடுவில் செ சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த நான்கு கிரகங்கள் சனியின் பார்வை மட்டுமல்லாமல் மே மாதம் வரைக்கும், பிப்ரவரி மார்ச் மாதம் வரைக்கும் குருவின் பார்வையும் இருக்கு. அதனால உங்களுக்கு நற்பலன்கள் இருக்குமே அன்றி இந்த மாஸ் டெத் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். வண்டி வாகன வகையில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உலக அளவுல பாரத தேசத்தின் பெருமை வளரக்கூடிய யோகம் ஏற்படும். கல்விக்காக இந்த ஆண்டு முக்கிய பல மாற்றங்களை செய்யக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த ராசி பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட வகையில பலன்கள் அமைய வேண்டும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக, இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த பரிகாரங்களை நம்ம சொல்ல போறதில்ல, அதாவது இந்த ராசி பலனில் பரிகாரங்கள் சொல்ல போறதில்ல. பட் மாசாந்திர பலன்களை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாசாந்திர பலன்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்னு பன்னெண்டு மாசத்துக்கும் தனி மாதாந்திர பலன்கள் கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் பரிகாரங்கள் சொல்லிட்டு வரோம். அந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு இந்த பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். கும்பராசி நண்பர்களுக்கான புது வருட பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு எப்படி இருக்கும்? கஷ்டமே பார்த்து கொண்டிருக்கும் கும்பராசி நண்பர்களுக்கு கஷ்டத்தில் விமோசனம் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும்.
குறிப்பாக உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பார்த்துட்டு இருக்கார். இரண்டாம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும் சூழ்நிலை, பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படுகின்ற சூழ்நிலை, வியாபாரத்தில் லாபம். நீங்கள் எந்த விஷயம் எடுத்தாலும் சரி, ஒன்றும் இல்லை, ஒரு பேனாவை எடுத்து விற்றா கூட நீங்கள் எட்டனாக வாங்குற பேனாவை ஒன்னே கால் ரூபாய்க்கு விற்றுருவீங்க. ஸோ அவ்வளவு சாமர்த்தியம். ஆனால் பேச மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் பேசா மடந்தை. அதனால் பேசாமையே லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷம் நீங்கள் கடல் கடந்த பயணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மே மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஈவன் ஏப்ரல்லேருந்து அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை தேடி வரும். வருமான அதிகரிப்பு ஏற்படும். இத்தனை நாளாக இரண்டாம் இடத்துல இருக்கிற சனி குடும்பத்தில் பாதிப்பு, ஆரோக்கிய பாதிப்பு, பணப்புழக்கத்தில் தடுமாற்றம், வேலை இழப்பு, மதிப்பு மரியாதை இழப்புன்னு ஏகப்பட்ட விஷயத்தை நடத்திட்டு இருக்காரு. பொதுவாக இந்த சனி ஏழரை சனி வந்து இப்போ உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஆனாலுமே குரு பார்வை வரும்பொழுது உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையை இழந்து தவிக்கிறாங்க. அந்த மாதிரி நபருக்கு குழந்தை இருந்ததுன்னா அது இன்னும் சிக்கல். இந்த குரு பெயர்ச்சியானது மே மாதத்துக்கு மேலே உங்களுக்கு ஒரு சுப செலவை ஏற்படுத்துவார். இரண்டாவது திருமண வாழ்க்கை அமைச்சு கொடுப்பார். வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார். வெளிநாட்டு பிரயாணத்தை ஏற்படுத்துவார். வார்த்தைகளால் மதிப்பு உயரும். எதிரிகள் கூட உங்களிடம் சரணடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்க பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள், என்னை போன்ற ஜோதிடர்கள், இவங்களுக்கெல்லாம் மதிப்பு மரியாதை உயருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மதிப்பு மட்டும் இல்லைங்க, மதிப்பை வச்சுட்டு என்னங்க பண்றது, வருமானம் வரணுமே, அந்த வருமானத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்கு. கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இதுல குரு ஆறாம் இடத்துக்கு வர்றதுனால என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, நீங்க இருக்கிற கடனை அடைக்கிறது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே உங்க பேர்ல வழக்கு இருந்தது, அந்த வழக்கிலிருந்து விடுதலை கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படும். ஸோ எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். நிம்மதி இல்லாத தூக்கம் நிம்மதியான தூக்கமாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏழரை சனியில கூட வேலை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் உங்களுக்கு நடக்குங்க. இதுவரைக்கும் ஹிஸ்டரியில வந்து கடந்த ஒரு முப்பது வருஷத்துல எந்த ராசிக்கும் கிடைக்காது. கும்பராசிக்கு இந்த வருஷம் நிரந்தர வேலை வாய்ப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க பிஸ்னஸ் பண்றவராக இருந்தால் பிஸ்னஸ் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். உங்க குடும்பத்திலேயே உங்க கூடவே இருந்து பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்கிற நபர் உங்களை விட்டு விலகி செல்வார். அவர் தனியாக பிஸ்னஸ் பண்ணுவார், நீங்கள் தனியாக பிஸ்னஸ் பண்ணுவீங்க. ஸோ உங்கள் பார்ட்னர்ஷிப்பில் ஒரு சிறு பிளவு ஏற்பட்டதுன்னா அது நல்லது தான், அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆனால் அது மனஸ்தாபத்தினால் வராமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஏன்னா நீங்கள் பேசுகிற வார்த்தையில் தான் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது வந்து கும்பராசியில் பிறந்த குழந்தைகள் வளர்ச்சி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள்.
உங்களுடைய விபரீத ஆசைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். இந்த குழந்தைகள், அது இந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, இந்த இன்டோர் ஸ்போர்ட்ஸ், அவுட்டோர் ஸ்போர்ட்ஸ், இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு புதிய மாற்றத்தை தந்து உங்களுடைய பெயர் புகழ் ஓங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது வந்து அயல்நாட்டு பிரயாணம், வருமான அதிகரிப்பு, எதிரிகள் மறைந்து எதிரிகள் கூட உங்களை புகழ்ந்து பேசக்கூடிய ஆண்டாக அமைந்திட இந்த வருஷம் உங்களுக்கு முதல் ஐந்து மாதங்கள் எழுபத்தைந்து சதவீதமும், ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து வருஷ கடைசி வரைக்கும் தொண்ணூறு சதவீதமும் நற்பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக அமைந்திடும். இந்த அபிஷேக் அண்ணாமலை சேனல் நேயர்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பலன்களை தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்துக்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் என்னென்ன நல்ல மாற்றங்கள் வரும், ஏதாவது தடங்கல்கள் இருக்கா, சிக்கல்கள் இருக்கா, எந்த டைமில் நமக்கு ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்டெபிளைஸாக இருப்போம், ரொம்ப வருமானம் இருக்கும், எப்போ பண வருமானம் கம்மியாகும், இதெல்லாம் பிளான் பண்ணி, ஏன்னா இது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் மாறிண்டே இருக்கும். உங்களுடைய இரண்டாம் வீட்டதிபதி நல்லா இருந்தால் வருமானம் வரும், இரண்டாம் வீட்டதிபதி நீச்சமாக இருந்தால் பண வருமானத்தில் தடை ஏற்படும். அதுக்கேற்றாற் போல உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்களை தெரிந்து கொண்டு அதற்குண்டான பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு நற்பலன்களை தரக்கூடிய ஆண்டாக அமைந்திடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.